எவ்வளவு நாள் இப்படி இருக்க முடியும்? நான் சொல்ல ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறேன், இது மிகவும் ஆபத்தானது. நான் பின்னால் செய்திக்குள்ளே போகிறேன். இது மிகவும் இருக்கிறது, ஆனால் பயனில்லை. புரியும் நினைக்கிறேன். எல்லாம் இருக்குது, சொன்ன தப்பா நினைச்சக்கூடாது. பிள்ளை இருக்குது, ஆனால் பயன் இல்லை. வாழ்க்கை இருக்குது, பயன் இல்லை. பணம் இருக்குது, பயன் இல்லை. எல்லாம் இருக்கிறது. திரும்ப ஒரு முறை வசனம், படுக்கை இருக்கிறது ஆனால் பயன் இல்லை. போர்வை இருக்கிறது ஆனால் பயன் இல்லை. தப்பா நினைச்சா பிரச்சனை இல்லை. வீட்டுக்காரர் இருக்கிறார், ஆனால் ஆண்டவருக்கு பயன் இல்லை. மனைவி இருக்கிறாங்க, ஆனால் ஆண்டவருக்கு பயன் இல்லை. திரும்ப சொல்லுகிறேன், ஆண்டவருக்கு பயன்படாத எந்த பொருளும் உங்களுக்கு பயன்படாது. அது யார் வேணுமா இருக்கலாம். உங்கள் வாகனங்கள் அவருக்கு ப பயன்படணும், உங்கள் வாழ்க்கை அவருக்கு பயன்படணும். எனக்கு ரொம்ப துக்கமான ஒன்று, வேலைக்கு போக நேரம் இருக்கிறது, நான் பார்க்குறேன், அங்கே நேரத்தோடு போகிறீங்க, ஆனால் இங்கே மட்டும் இந்த நேரத்துக்கு வரீங்க. சொல்லுங்க, இது மிகவும் ஆபத்தானது. Put that word. இது மிகவும் ஆபத்தானது. அது மட்டுமல்ல, அது எங்கே தெரியுமா அவங்களை கொண்டு போயிடும். நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த அதாவது போர்த்துக்கொள்ள போர்வை என்ன இல்லையா தமிழில், போர்த்து கொள்வதற்கு போர்வையினுடைய டெய்லி அப்படியே படுத்தா என்ன ஆகும்? சென்னை பாஷையில் நீங்கள்லாம் மருத்துவ படிச்சது தானே, அப்படியே போர்வையும் இல்லாமல் குளிரில் படுத்தா என்ன ஆகுன்னு கேட்டேன். என்னங்க இப்போ நீங்கள் எப்படி உட்காந்துக்கிறீங்க? அது வறட்சிக்காது, சொல்லக்கூடாத சொல்ல முடியாத பல நோய்களை உண்டாக்கும். It creates lot of disease. நல்லா கவனிக்கணும். நான் இப்போ வந்து சயின்ஸ் பாடம் எடுக்கலை, கவனிங்க. இது எங்கே கொண்டு போயிடும் தெரியுமா? கடைசியில் கொடிய நோயில் கொண்டு போய்விடும். எல்லாம் சொல்லுங்க. நான் இப்போ சொல்ல போகிறது புரிஞ்சவங்க ஆமேன்னு சொல்லணும். இருக்கிறது ஆனால் பயன் இல்லை. யாருக்கு பயன் இல்லை? ஆண்டவருக்கு பயன் இல்லை. இந்த பிள்ளைகளுக்காக நன்றி, பாட்டு பாடுற பிள்ளைகளுக்காக, இந்த வாசிக்கிற தம்பிங்களுக்காக நன்றி, இந்த மேலே ஒர்க் பண்ணுற தம்பிங்களுக்காக நன்றி. கவனிங்க, ஏதோ கொஞ்சம் இருக்குது, அது பயன்படுதே. எல்லாம் இருக்கிறது ஆனால் பயன் இல்லை. படுக்கை சூப்பர் பெட்டு தான் அது, ஆனால் என்ன பண்ண முடியாது? சூப்பர் போர்வை தான், ஆனால் போத்துக்க முடியாது. இது காலம் முழுக்க நீ அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா என்ன ஆகும்? அது நீங்கள் சொன்னீங்களா, அதுதான் என்னதுங்க? சரி, நம்ம நம்ம மாதிரி இல்லையா? சொன்ன மாதிரி நாம் இல்லையான்னு கேட்டேன். சத்தமாக சொ இது சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். இது ரொம்ப ஒரு பரவசமாக்குற செய்தி இல்லை.